ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பரப்புரை செய்ய விஜய் தனக்கு அனுமதி வழங்கியுள்ளதாக நாஞ்சில் சம்பத் தற்பொழுது தெரிவித்துள்ளார். 6 ஆண்டுகளாக எந்த அரசியல் கட்சிகளிலும் இணைத்துக் கொள்ளாமல் இருந்தேன். பெரியார், அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளதாக செய்தியை குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது நாடு முழுவதும் பரப்புரை செய்ய விஜய் தனக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த நாஞ்சில் சம்பத் பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். ஏற்கனவே வைகோவை விட மோசமான பச்சோந்தி இவன், காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு திமுகவினர் தன்னை திட்டினாங்க என்று நாஞ்சில் சம்பத் ஏற்கனவே கூறிய செய்தியும் ஒன்று. திமுகவினர் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தார்கள். பேட்டி ஒன்றில் விஜயை பாராட்டி பேசினேன், அதற்காக என்னை ஓரம் கட்டினார்கள். அந்த நாளிலிருந்து எனக்கு நெருக்கடி கொடுத்தனர், என்னை மோசமாக நடத்தினார்கள், என்னை கேவலமாக காது கொடுத்து கேட்க முடியாத மாதிரி திமுகவிலிருந்து திட்டினார்கள். இன்று தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைந்துள்ளேன் என்று ஏற்கனவே பேசிய இந்த ஒரு காணொலி பேட்டியும் தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த நாஞ்சில் சம்பத் தற்பொழுது இந்த வரக்கூடிய தேர்தலில் விஜய் கட்சி சார்பாக முதலாவதாக தொடங்குவார் என தற்பொழுது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒன்றும் எழுந்துள்ளது.